அரசு பள்ளி ஆசிரியர் கனவோடு முதுகலை ஆசிரியர் போட்டித் தேர்விற்கு தயாராகக்கூடிய தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டடி பிளான் டைம் டேபிள் எப்படி வந்து போட்டு நம்ம வந்து குறுகிய காலகட்டத்துக்குள்ள சிலபஸ் எப்படி முடிக்கிறது, எப்படி வந்து ரிவிஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ 5+2+1 அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நான் படிக்கும் காலத்தில் வந்து யூஸ் பண்ணேன். அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். அதெல்லாம் 5+2+1 அப்படின்னு பார்க்கும்போது 5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜருக்கு யூஸ் பண்ணணும். இப்போ மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 10 யூனிட் தான், அது நல்லாவே நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போ 10 யூனிட் அப்படிங்கிறப்ப கண்டிப்பான முறையில் வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து நீங்கள் அரை மணி நேரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக 10 யூனிட்டை வந்து நீங்கள் வந்து 5 மணி நேரத்தில் முடிச்சிடலாம், சரிங்களா? 1 மணி நேரத்தில் 2 யூனிட் படிச்சிடலாம். அப்போ 5 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10 யூனிட் வந்து படிச்சிடலாம், சரிங்களா? அது எப்படி சார் முழுசாக படிக்க முடியுமா சார் அப்படின்னு நான் சொல்லலை. அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு யூனிட்டை நீங்கள் வாசிங்க. எப்படி வாசிக்கலாம் அப்படின்னம்னா, இப்போ ஒரு ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா ஒரு 100 பக்கம் கூட வச்சுக்கோங்க. ஆவரேஜாக எல்லா யூனிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 100 பக்கங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து அரை மணி நேரத்தில் 2 பக்கம் வாசிச்சிடலாம். 2 பக்கம் வாசிச்சிங்கன்னா 50 நாளையில் அந்த யூனிட் ஃபுல்லாமே 10 யூனிட் ஃபுல்லாமே சைமல்டேனியஸாக உங்களுக்கு கவர் ஆகிட்டு வந்துடும், சரிங்களா? அப்புறம் டெய்லி நம்ம எப்படி ப்ரெஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி 2 மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைம் எடுத்து அதில் 1 மணி நேரம் எஜுகேஷன் சைக்காலஜிக்கு வந்து ஒதுக்கிடணும், சரிங்களா? ஜிகேவுக்கு ஒரு 30 நிமிடம் வந்து ஒதுக்கிடணும். அதே மாதிரி தமிழ் கட்டாய தகுதி தேர்வுக்கு ஒரு 30 நிமிடம் ஒதுக்கிடணும், சரிங்களா? 7 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இருக்கு. இந்த 1 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜர் சப்ஜெக்ட்ஸோட கொஸ்டின்ஸ் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க்ஸ் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த கொஸ்டின் பேங்க்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடித்து பார்க்கலாம், அல்லது வந்து அந்த கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் வந்து படித்து பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து மெட்டீரியல் எடுத்து அல்லது வந்து புக்ஸ் எடுத்து நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த பேட்டர்னை வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும். இப்போ ஏன் நான் வந்து எல்லா யூனிட்லையுமே டெய்லி டச்சில் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா யூனிட்லையும் நம்ம டச்சில் இருந்துட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பான முறையில் நமக்கு எதுவுமே மறக்கலை அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வந்து நமக்குள்ளேயே வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். கண்டிப்பாக நாளைக்கு பரீட்சை வந்தால் கூட நம்மளால எல்லா யூனிட்டையும் வந்து நம்ம படிச்சிருக்கோம், நம்ம டச்சில் இருக்கோம், நம்மளால அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸை வந்து நம்மளுக்கு கொடுக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம டெஸ்ட்டுக்காக ஏதாவது ஒரு யூனிட்டை படிச்சுக்கிட்டே இருக்கிறதோ அல்லது வந்து ஒரு யூனிட் முடிச்சுட்டு தான் இன்னொரு யூனிட் நான் படிப்பேன் அப்படின்னு நினைக்கிறதோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற யூனிட்லாம் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் சொன்னது மாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் டெய்லி ரெண்டு ரெண்டு பக்கம் நீங்கள் படிச்சீங்கன்னா கூட எல்லா யூனிட்டும் சைமல்டேனியஸாக நீங்கள் டச்சிலே இருந்தீங்கன்னா 100 பக்கம் இருந்தால் கூட அந்த மெட்டீரியல் ஆவரேஜாக ஒவ்வொரு யூனிட்டும் 100 100 பக்கம் இருந்தால் கூட 50 நாட்களில் அந்த யூனிட்டை வந்து நம்ம முடிச்சிடலாம். இப்போ ப்ராப்ளம்லாம் இருக்கே சார், எப்படி சார் நாங்கள் வந்து பண்ணுறது, அதெல்லாம் எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னா கூடுதலாக நீங்கள் வந்து இன்னும் ஒரு 40 நாள் கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த 40 நாளைக்குள்ள நீங்கள் இந்த ப்ராப்ளம் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமாக 90 நாளைக்குள்ள இதே பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லா ஏரியாவுமே ஈவன் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு, அப்புறம் நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து 1 hour பார்க்குறது, இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டே வந்தீங்கன்னா மொத்தத்துக்கே வந்து நீங்கள் 90 நாள், அதிகபட்சம் 100 நாளைக்குள்ள உங்களோட சிலபஸ்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கவர் பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் இந்த ஜிகே படிக்கிறப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தையும் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தையும் 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தையும் படிங்க. 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்தை வந்து தமிழ் தகுதி தேர்வுக்காக படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தையும் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தையும் ஜிகேவுக்காக படிங்க. கண்டிப்பா நீங்க அந்த 10ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னாலே நீங்க வந்து 50% வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் ஜிகேல. சரிங்களா? 5 மார்க் உறுதியா வந்து எடுத்துடலாம். ஏன்னா ஹையர் ஸ்டடீஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து எடுக்கும்போது வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பொது அறிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்எல்சி தரம், நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே சிலபஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், பொது அறிவு வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஹையர் கிளாஸ்ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அதாவது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல், 10ஆம் வகுப்பு அறிவியல் நீங்கள் படிச்சிட்டீங்கனாலே ஒரு 5 மார்க் உறுதியாக உங்களால் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். 10க்கு 5 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். சரிங்களா? அதனால இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சு பாருங்க. கண்டிப்பான முறையில் எல்லாரும் வந்து சக்சஸ் பண்ணிடலாம். அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லாரும் அரசு பள்ளி ஆசிரியராவதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.